எங்களோட யூனிக் ப்ராடக்ட் நான் சொல்கிறேன் ABC halwa, apple, beetroot, carrot. இது இன்ஃப்யூஸ் பண்ணி நம்ம ஹல்வா ரெடி பண்ணுறோம். இது இல்லாமல் ஃப்ரூட் மிக்ஸ். சேவரிஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா beetroot sev, carrot sev, curry leaf சேவுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு அதிகமாக மூவிங்கில் இருக்குது. இன்னொரு யூனிக்கான ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா அன்ன சாதப்பொடி. சூடு சாதத்தில் போட்டு அந்த நெய் ஆர் பட்டர், கீ, தேங்காய் எண்ணெய் எது வேணுமோ ஆட் பண்ணி நம்ம அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்கள்லாம் வந்து நிறையா விரும்பி சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு என்னோட கஸ்டமர்ஸ் சொல்கிறாங்க. நாங்கள் மார்க்கெட்டில் சோர்ஸ் பண்ணுறது கிடையாது. ஃபார்மர்ஸ் கிட்ட தெரிஞ்சவங்க தோட்டத்தில் இந்த மாதிரி சொல்லி வச்சு அவங்கக்கிட்ட நாங்களே நேரடியாக போய் பறிச்சுட்டு வந்து தான் செஞ்சிட்ருக்கோம். மில்லட்ஸை நாங்கள் சோர்ஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது மில்லட்ஸில் வந்து அவல் வெரைட்டிஸ், போகான்னு சொல்லுவாங்க, அவல் வெரைட்டிஸ் வந்து இருக்கிறது தெரிஞ்சது. ரெடி டு ஈட்டாக கொண்டு போய் தான் வந்து எங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்கள் மூவ் பண்ண ஆரம்பிச்சது. சாப்பிட வர கஸ்டமர்ஸில் இது எங்களுக்கும் கிடைக்குமா, ப்ராடக்டாக கிடைக்குமான்னு கேட்கும்போது அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த 25 ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு கம்பெனியை நடத்திட்டு வர்றேன். இன்றைக்கி நம்ம வந்து 25வது வருஷம் சில்வர் ஜூப்ளி செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி 7வது பேட்ச் நடந்துகிட்ருக்கு. இதில் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். இன்றைக்கி விந்தியான்றவங்கள நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக, அதாவது ஃப்ரூட்ஸ் எல்லாம் இன்ஃப்யூஸ் பண்ணி சேவரிஸு ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. எனக்கும் அது புதுமையாக இருந்தது அவங்க சொல்லும்போது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம்.
வணக்கம், என்னோட பேர் விந்தியா. Aatral Foodsங்கிற நேமில் வந்து நாங்கள் ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட யூனிக்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் அண்ட் சேவரிஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸ்வீட்ஸ் பார்த்துட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரூட்ஸை எப்படியெல்லாம் நம்ம இன்ஃப்யூஸ் பண்ண முடியும், அதில் இப்போ ஹல்வா பண்ணுறோன்னா அதில் வந்து என்னென்ன ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்மளால் இன்ஃப்யூஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் இன்ஃப்யூஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். சேவரிஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெஜிடபிள்ஸ் வந்து இன்ஃப்யூஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்துட்டிங்கன்னா இப்போது நம்ம ஹல்வான்னு எடுத்துட்டிங்கன்னா நான் எங்களோட யூனிக் ப்ராடக்ட் நான் சொல்கிறேன் ABC halwa, apple, beetroot, carrot. இது இன்ஃப்யூஸ் பண்ணி நம்ம ஹல்வா ரெடி பண்ணுறோம். இது இல்லாமல் ஃப்ரூட் மிக்ஸ் மேக்ஸிமம் எல்லா ஃப்ரூட்ஸையும் கவர் பண்ணி ஹல்வாஸ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சேவரிஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பீட்ரூட் சேவ், கேரட் சேவு, இது இல்லாமல் வந்து கறி லீவ்ஸ் எல்லாம் வந்து நம்ம சாதத்தில் எடுத்து வச்சு சாப்பிட்றோம் ரைட்டோ, பட் அதில் வந்து நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து நம்ம சேவரிஸில் வந்து கறி லீஃப் சேவுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு அதிகமாக மூவிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்துட்டிங்கன்னா மில்லட் பேஸில் வந்து லட்டூஸ் அண்ட் ப்ரீமிக்ஸ் வெரைட்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். லட்டூஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியே சாப்பிட்ற லட்டூஸ்க்கும் நம்மளோட லட்டூஸ்க்கும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்மளோட லட்டூஸில் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா 90% வந்து அதில் வந்து என்ன மில்லட் போடுறோமோ அந்த மில்லட்டு தான் இருக்கும். 90% மில்லட், அதர் பைண்டிங் மெட்டீரியல்ஸ் வந்து கீ, பீனட்ஸ் எல்லாம் வந்து 10% தான் வந்து நாங்கள் ஆட் பண்ணியிருப்போம். இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டது எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நிறையா கிளாஸஸ் அட்டன் பண்ணேன். 1 2 இல்லாமல் நிறையா கிளாஸஸ் அட்டன் பண்ணி அதுலேருந்து நானாக என்னோடய ரெசிபியை ஒரு SOP create பண்ணி நான் பண்ணியிருந்தேன். அண்ட் then இன்னொரு யூனிக்கான ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா அன்ன சாதப்பொடி. அந்த சாதப்பொடி வந்து நம்ம சூடு சாதத்தில் போட்டு அந்த பொடி, அது கூட வந்து நெய் ஆர் பட்டர், கீ, நம்ம எது வேணுமோ, தேங்காய் எண்ணெய் எது வேணுமோ ஆட் பண்ணி நம்ம அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்கள்லாம் வந்து நிறையா விரும்பி சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு என்னோட கஸ்டமர்ஸ் சொல்கிறாங்க. அண்ட் then அடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா தொக்கு வெரைட்டிஸ். தொக்குனாலும் நம்ம நார்மலாக எல்லோரும் பண்ணுற மாதிரி தொக்கு இல்லாமல் நம்மளோட யூனிக்கான தொக்கு வந்து பெரண்டை தொக்கு பண்ணிகிட்ருக்கோம், நாட்டு சின்ன வெங்காய தொக்கு பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் வாழைப்பூ தொக்கு வந்து என்கொயரிஸ் வந்தால் மட்டும் பண்ணிகிட்ருக்கோம். பெரண்டை தொக்கு வந்து ஃபாஸ்ட் மூவிங்க, எவ்வளோ பேட்சஸ் பண்ணாலும் எங்களுக்கு ஸ்டாக் இல்லை ஸ்டாக் இல்லைன்னு சொல்கிற மாதிரியான ஒரு மூவிங்கில் வந்து பெரண்டை தொக்கு போயிட்டுருக்கு. பெரண்டியுமே நாங்கள் மார்க்கெட்டில் சோர்ஸ் பண்ணுறது கிடையாது. ஃபார்மர்ஸ் கிட்ட தெரிஞ்சவங்க தோட்டத்தில் இந்த மாதிரி சொல்லி வச்சு அவங்கக்கிட்ட நாங்களே நேரடியாக போய் பறிச்சுட்டு வந்து தான் செஞ்சிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா மசாலா பொடிஸ் பண்ணிகிட்ருக்கோம். சாம்பார் பொடி, ரசப்பொடி பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் சூப் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு காஃபி போடுற டைமில் நீங்கள் சூப் வந்து பண்ணிக்கலாம். நாங்கள் ரெடி பண்ணுற எல்லா ப்ராடக்ட்ஸுமே நீங்கள் கண்ணை மூடிட்டு பயப்படாமல் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். We care for you அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் then தொக்கு வெரைட்டிஸ் வந்து ஒரு ரெகுலராக 10 டேஸ் 15 டேஸ் பெரண்டை தொக்கெல்லாம் எடுக்கிற பெரியவங்க, இந்த நீ பெயின் இருக்கவங்களாம் வந்து 10 டேஸ்க்கு அப்புறம் சொல்கிறது எனக்கு நீ பெயின் வந்து கம்மியாயிருக்கு, எனக்கு வந்து நல்லா இருக்குது ரெகுலராக எடுத்துக்கும் போது. ப்ரிசர்வேட்டிவ்ஸோ வினிகர்ஸோ ஆட் பண்ணாமல் பண்ணுறதுனால நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது கஸ்டமர்ஸ் கிட்ட. அண்ட் நம்மளோட டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து காண்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி எங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
மிக சிறப்பு விந்தியா. விந்தியா பேசுனதுல இப்போ தொழில் முனைவோர்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு வார்த்தை சொன்னாங்க, யாருக்காவது அதோடைய அர்த்தம் தெரியுமான்னு எனக்கு சொல்லுங்க. எஸ்ஓபின்னு சொன்னாங்க. எஸ்ஓபின்னா எத்தனை பேத்துக்கு தெரியும்? நீங்க சொல்லுங்கம்மா, எஸ்ஓபின்னா என்னம்மா?
எஸ்ஓபினா எல்லாருக்கும் புரியிற மாதிரி நம்ம சொல்லணும்னா, நம்ம ஒரு ப்ராடக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போடுறோமோ அது என்னென்ன ரேஷியோவில் இருக்கணுங்கிறத ஒரு சார்ட் வந்து நம்ம க்ரியேட் பண்ணி வைக்கிறதா வந்து எஸ்ஓபி.
அந்த எஸ்ஓபி படி தான் நீங்கள் வந்து பண்ணணும். ஒரு அதாவது இப்போ அவங்க ஒரு தொக்கு வகைகள் பண்ணுறாங்கன்னா, இப்போ நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறாங்கன்னா நல்லெண்ணெய் ஒரு கிலோக்கு இவ்வளோதான் அப்படின்னு ஒரு இது இருக்கும் இல்லையா, அதுதான் ஸ்டாண்டர்ட் ஆஃப் ஆப்ரேஷன். அது பேர் ஸ்டாண்டர்ட் ஆஃப் ஆப்ரேஷன். உங்கள் ஸ்டாண்டர்ட் வந்து ஃபஸ்ட்டு பேட்சில் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ, எவ்வளோ பேட்ச் பண்ணாலும் அந்த ஸ்டாண்டர்டை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேட்சில் வந்த ரிசல்ட் கடைசி பேட்சுக்கும் உங்களுக்கு வரும். எப்போவுமே அதை வந்து மெயின்டைன் பண்ணணும். ரொம்ப உங்களை பாராட்டுறமா எஸ்ஓபி தெரிஞ்சு வச்சுக்கிட்டதுக்கு.
Thank you ma'am.
ஏன்னா நாங்கள் வந்து ஒரு மருத்துவத்துறையில் இருக்கிறதுனால நாங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு எஸ்ஓபின்னா தெரியாது. அது வந்து அந்த நீங்கள் சொல்கிற அந்த சோடியம் பென்சோனைட்டு கிடையாது, சரிங்களா? எஸ்ஓபின்னா ஒரு சார்ட் நீங்கள் போடணும். அதாவது இப்போ இவங்க சொல்கிறாங்க இல்லையா, இப்போ ஒரு தொக்கு பண்ணால் தொக்குக்கு இதுதான் ஸ்டாண்டர்டு, ஊறுகாய் போடுறோன்னா ஊறுகாய்க்கு இதுதான் ஸ்டாண்டர்டு, உப்பு ஒன்று கூடுனாலும் உப்பு ஜாஸ்தியாகிடும், உப்பு ஒன்று குறைஞ்சாலும் கெட்டு போகும். அதுதான் கான்செப்ட். இப்போ விந்தியா, நீங்கள் எஸ்ஓபி பற்றி பேசுனீங்க இல்லையா, ரா மெட்டீரியல்லாம் எப்படி சோர்ஸ் பண்ணுறீங்க நீங்கள்?
ரா மெட்டீரியல்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட மில்லட்ஸ்க்கெல்லாம் ரா மெட்டீரியல்ஸ் வந்து மில்லட் எல்லாமே வந்து டேரெக்டாக வந்து ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து சோர்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் எங்களுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, மில்லட்ஸை நாங்கள் சோர்ஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது மில்லட்ஸில் வந்து அவல் வெரைட்டிஸ், போகான்னு சொல்லுவாங்க, அவல் வெரைட்டிஸ் வந்து இருக்கிறது தெரிஞ்சது. நம்ம அதையும் எடுத்து வந்து எங்களோட கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்க ஆரம்பித்தோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து Coimbatore இல் பீக்கான ஒரு ஏரியா வந்து ரேஸ் கோர்ஸ். நாங்கள் அங்கே வந்து எங்களோட ப்ராடக்ட்ஸை வந்து டிஸ்பிளே பண்ணுவோம். ஏர்லி மார்னிங்கில் வந்து ரெகுலராக ரெடி டு ஈட்டாக கொண்டு போய் தான் வந்து எங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்கள் மூவ் பண்ண ஆரம்பிச்சது. சாப்பிட வர கஸ்டமர்ஸ் எல்லாம் இது எங்களுக்கும் கிடைக்குமா, ப்ராடக்டாக கிடைக்குமான்னு கேட்கும்போது அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். அதில் வந்து நம்மளோட மேஜராக மூவிங்கில் இருக்கிறது வந்து அவல் வெரைட்டிஸ். யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம் என்னென்னா, கம்பில் வந்து அவல் இருக்குது. அந்த கம்பு அவல் மாதிரி டேஸ்டியான ஃபுட் வந்து இது வரைக்கும் நான் டேஸ்ட் பண்ணதில்லை. ஆக்சுவலாக நான் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கணும், என்ன இன்னைக்கு சுச்சுவேஷன் என்னால் பண்ண முடியல. பட் நீங்கள்
அதுதான் நான் கேட்கணும்னு நினச்சேன். கொண்டு வந்திருக்கீங்களா? நாங்களும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம்.
எஸ் மேம், நீங்கள் வந்து நம்ம நார்மலாக வந்து ரெட் ரைஸ் அவல் சாப்பிட்ருப்போங்க, ஒயிட் அவல் சாப்பிட்ருப்போம்.
கண்டிப்பாக
கம்பு அவல் வந்து நம்ம மார்னிங் ப்ரிப்பேர் பண்ணால் நைட்டு வரைக்குமே அந்த சாஃப்ட்னஸும் அதோட டேஸ்ட்டும் வந்து ஒன்ஸ் நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க மேம். அதே மாதிரி நம்மளோட அவல் வெரைட்டிஸ் வந்து ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா மார்க்கெட்டில் லீடில் இருக்க, நம்ம Coimbatore இல் லீடில் இருக்க ஸ்டோர்ஸில் இருக்கிறத விட 40 to 50% வந்து நம்மக்கிட்ட ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். எதனாலன்னா நம்ம டேரெக்டாக ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து சோர்ஸ் பண்ணுறதுனால.
நீங்கள் சேலஞ்ச் பண்ணுறீங்க.
சேலஞ்ச் பண்ணுறோங்க மேம்.
ஓகே, பாருங்க எவ்வளோ அழகாக சேலஞ்ச் பண்ணுறாங்க. சின்ன பொண்ணு ஒரு தொழில் முனைவோராக வந்துட்டு எவ்வளோ அழகாக சேலஞ்ச் பண்ணுறாங்க. மற்ற ஷாப்பில் இருக்கிறத விட நான் வந்து குறைவான ரேட்டுக்கு கொடுப்பேன்னு. விந்தியாவுடைய ப்ராடக்ட்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் தரோம். எல்லாரும் வாங்கி பயன்பெறுங்க. Thank you.